நாமலை பழி தீர்க்க காத்திருந்தேன், நாடாளுமன்றில் உண்மையை உடைத்த அர்ச்சுனா. இலங்கை அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் குழுவில் இணைய முடியாது, ரணில் சுட்டிக்காட்டு. யாழில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. வாகனத்தில் மேலதிக பாகங்களை அகற்றும் திட்டம் ஜூலை முதல் நடைமுறை. பாடசாலை மாணவர்களின் சுமைகளை குறைக்க பரீட்சைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக ம. பிரதீபன் நியமனம். தரமற்ற சிவப்பு சீனி விற்பனை பெருந்தொகை அபராதம். ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் உரையாற்றுகையில், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். அவ்வளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. அவ்வளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறு வயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. ஆனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடமும் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது அது அனைத்தையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். ரஷ்யா தனிப்படவில்லை எனவும் உலகெங்கிலும் அது தொடர்புகளை கொண்டுள்ளது எனவும் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ரஷ்யா தலைமையிலான பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கையும் இணைந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு கூறியுள்ளார். இலங்கையை பொறுத்தவரை அது அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் குழுவில் இணைய முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் பிரிக்ஸ் அமைப்பில் இலங்கை இணைய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகில் இன்று வேறெந்த குழுவை காட்டிலும் பிரிக்ஸ் அமைப்பே பெரிய அமைப்பாக உள்ளது. அணிசேரா அமைப்பு தகர்ந்து போயுள்ள நிலையில் பிரிக்ஸ் அமைப்பே முன்னிலை பெறுவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நண்பரால் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். செல்வபுரம் வடக்கு வவுனகுளத்தைச் சேர்ந்த 56 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அனிச்சையன் குளம் பகுதியிலுள்ள பாடசாலையொன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்துள்ளார். அவர் பணிக்கு செல்வதற்கு முன்னர் கடந்த 10ஆம் தேதி இரவு 7 மணியளவில் தனக்கும் தனது 2 நண்பர்களுக்கும் உணவு வாங்கி கொடுத்து சென்றுள்ளார். மூவரும் உணவருந்திய பின்னர் குறித்த நபருக்கும் அவரது நண்பர்களில் ஒருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது நண்பர் மண்வெட்டியால் தாக்கிவிட்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். சரணடைந்தவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் குறித்த பகுதிக்கு சென்ற நட்டாங்கண்டல் போலீசார் இரத்த வெள்ளத்தில் மயக்கமடைந்திருந்த குறித்த நபரை மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் மன்னாவி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அதன் பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று இறுதியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் உள்ள அங்கீகரிக்கப்படாத உபகரணங்கள் மற்றும் பாகங்களை அகற்றும் திட்டம் ஜூலை 1ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சாலை பாதுகாப்புக்கான போலீஸ் துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் இந்திக ஹபுகொட இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனங்களுக்கான மாற்றங்களில் பிரகாசமான விளக்குகள், ஒளிபெருக்கிகள் மற்றும் உலோக கம்பங்கள் ஆகியவன அடங்கும். இவை வாகனங்களில் மேலதிகமாக பொருத்தப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதுபோன்ற வாகன மாற்றங்கள் பெரும்பாலும் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. 2024ஆம் ஆண்டில் சாலை விபத்துகளில் 815 பாதசாரிகள் கொல்லப்பட்டனர். கடந்த ஆண்டு 18 முதல் 28 வயதுடைய சுமார் 800 மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் மற்றும் பின்னால் அமர்ந்திருந்தவர்கள் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டில் சாலைகளில் இயக்க தகுதியற்ற 8788 வாகனங்களை மோட்டார் போக்குவரத்து துறை அடையாளம் கண்டுள்ளது. சாலையில் இயங்கும் பொருத்தமற்ற வாகனங்கள் காரணமாக விபத்துகள் ஏற்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே பிரச்சினைகள் மற்றும் ஆட்சேபனைகள் தொடர்பில் தெரிவிக்கப்பட்டாலும் வாகனங்களில் இந்த அதிகரிக்கப்படாத மாற்றங்கள் அகற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போதுள்ள பாடசாலை பரீட்சை வடிவங்களை மாணவர்களுக்கு ஏற்ப வகையில் மாற்றுவதில் இலங்கை அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பரீட்சைகளின் சுமைகளை குறைப்பதன் மூலம் இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை, காபோத சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளில் மாணவர்களின் மனதில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
அதற்கமைய மாறிவரும் உலகிற்கு ஏற்றவாறு நடைமுறை விடயங்களுக்கு முன்னுரிமை அளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படவுள்ளது. இதன் மூலம் பரீட்சை வடிவங்களில் விரிவான மாற்றத்தை ஏற்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளை கருத்தில் கொண்டு இந்த மாற்றங்களை செய்ய கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று தினம் அமைச்சரவை செயலாளர் WMDJ Fernando அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. மருதலிங்கம் பிரதீபன் 2024 மார்ச் 9ஆம் தேதி முதல் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தரநிலைக்கு இயங்காத சிவப்பு சீனியை விற்பனை செய்த பல்பொருள் அங்காடியொன்றுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நீர்கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தையில் விற்கப்படவிருந்த சிவப்பு சீனியில் நிறம் கலக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய நடாத்தப்பட்ட ஆய்வின் போது சீதுவ பகுதியிலுள்ள பல்பொருள் அங்காடியிலிருந்து மாதிரி எடுக்கப்பட்டன. இதன்போது மாதிரிகள் இலங்கை தர நிலைக்கு இணங்கவில்லை என ஆய்வக அறிக்கைகள் உறுதிப்படுத்திய பின்னர் சிவப்பு சீனியை விற்பனைக்கு வைத்திருந்த 2 குற்றச்சாட்டுகளின் கீழ் 2023ஆம் ஆண்டு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. பால் கறப்பதற்காக பசுக்களை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் பாரிய மோசடிகளை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்கா ஆகியோர் சிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்களை இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. கடந்த காலத்தில் பால் மாடுகளை இறக்குமதி செய்யும் போர்வையில் வயதான பசுக்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இதன் மூலம் அரசாங்கத்திற்கு 110 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த காலகட்டத்தில் அதிகாரத்தில் இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மாத்திரமன்றி அவர்களில் பல முக்கிய அமைச்சர்களும் இந்த மோசடியில் தொடர்பு இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஹால் ஹலபத்தி குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த மோசடியில் தொடர்புபட்ட பசில் ராஜபக்ஷ, ஹரிசன் விஜித் விஜிதமுனி டி சொய்சா, லக்மன் யாப்ப அபயவர்த்தன மற்றும் லக்மன் வசந்த பெரேரா ஆகியோர் இந்த விவகாரத்தில் விரைவில் சிக்கும் நிலை ஏற்பட உள்ளது. இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்கள் யாரும் தப்பிக்க மாட்டார்கள். அவர்களில் யாருக்கு எந்த கருணையும் காட்டப்பட மாட்டாது என்றும் அவர் கூறியுள்ளார்.